அன்பார்ந்த மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் இந்த சேனலுக்கு அபாரமாக நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள், இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார பலன்களை ஆராய்வோம். இன்று முதல் 2024 february 29ஆம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இன்று முதல் february 29ஆம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நட்பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலுவாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட என்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கோல்சார கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. இப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிகுந்த வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக செய்யலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளை விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது உண்டாகக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த தருணமாக இந்த வார காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் நிச்சயமாக அதீதமான அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த வார காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவலுவாக சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறாரா என்று பார்க்கின்றபோது கண்டிப்பாக இல்லை. ஆனால் சனிபகவான் கோல்சார விதியின் அடிப்படையில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு அதீத அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சனியின் ஆதிக்கத்திலுள்ள உத்தியோகம் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த பணிகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய புதிய சந்தர்ப்பங்களும் ஒத்துழைப்புகளும் மிக சாதகமாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. எனவேதான் சனிபகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய இடம் மாறுதல், ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள், புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல அதிரடியான நன்மைகள் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. வருகின்ற ஏப்ரல் மாதம் நிகழவிருக்கின்ற குருபெயர்ச்சிக்கு முன்னதாக இந்த வார காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்கள் கண்டிப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். ஏனெனில் லாபஸ்தானத்தில் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய தைரியத்தையும் ஆற்றல்களையும் சனிபகவான் கொடுக்கிறார்.
துணிச்சலுடன் பல பணிகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சனி பகவானுடன் இணைந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சூரியன் ஆளுமையையும் அதிகாரத்தையும் வழங்கக்கூடிய கிரகமாக கருதப்படுகிறார். அது மட்டுமில்லாமல் ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக முதன்மை கிரகமாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரிய பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் எந்த காரியத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அலைச்சல்களும் சிரமங்களோ இல்லாமல் மிக விரைவாக துல்லியமாக முடித்து வெற்றிகளை குவிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை சூரிய பகவான் உறுதி செய்கிறார். உஷ்ணகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் லாபத்திலிருப்பதால் கண்டிப்பாக உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் உங்களை விட்டு விலகும். பல்வேறு விஷயங்களில் அதிரடியான வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் நட்பை கொண்டாடக்கூடிய கல்விக்காரராக புத்திகாரகராக வித்தைக்காரராக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் சூரியன் மற்றும் சனியுடன் இணைந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சூரிய புதனாதிபத்தி யோகம் நிறைந்து கிடைக்கிறது. லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்ப ரீதியாக எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் அதை எளிதாக சமாளிப்பதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களுடன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அது மட்டுமில்லாமல் மிகவலுவாக சர்ப்பகிரகமாக நிழல்கிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய மோட்சகாரகரான கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமென்றால் அதில் கேதுவின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. கேது பகவான் சாதகமற்ற முறையில் இருக்கும்போது திருமணம் நடைபெற்றாலும் அந்த இல்லற வாழ்வில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் தற்போது கேது பகவான் மிகவலுவாக இருப்பதால் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை மோட்சக்காரகரான கேது பகவான் உறுதி செய்கிறார். எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான அச்சங்கள் போன்றவற்றை விலக்கிவிடக்கூடிய அமைப்பில்தான் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். வேலையில்லாமல் வேலை தேடி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகம் ரீதியாக பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் பணிபுரியுமிடத்தில் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து உயரும். மேலும் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும்.
கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும். திட்டமிட்டபடியே புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பல பணிகள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளுண்டு. செவ்வாய் பகவானுடன் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியுமான சுக்கிரன் இணைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு கலைத்துறை ரீதியான அமைப்பில் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த வார காலகட்டத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்ட வளர்ச்சிகளை கண்டிப்பாக அடைய முடியும். அதேபோன்று அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். தேர்தல் வெற்றிக்காக வகுக்கக்கூடிய புதிய யூகங்கள் யுக்திகள் நல்ல முறையில் மிகச்சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மேலும் இந்த வார காலகட்டத்தில் திருமண வயதிலுள்ள மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடக்கும். மேலும் மனோகாரகனான சந்திரன் மாறி மாறி சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் சந்திரனின் அமைப்பு காரணமாக நன்மைகளும் தீமைகளும் கலந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இப்படி பல கிரகநிலைகளின் அமைப்பு மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவலுவாகவும் அதீத நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இருந்தாலும் கூட மிக முக்கியமான கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் ஜென்மராசியில் வீற்றிருப்பது என்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. ஏனெனில் குருபகவானின் ஆதிக்கம் குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியல், தொழில்துறை, கல்வி என அனைத்திலுமே குருபகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். அவர் ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். முழுமையான சுபகிரகமாக தோஷமற்றவராகவும் இருப்பதால் அவரிடமிருந்து எந்தவிதமான சிரமமும் கிடையாது. ஆனால் அவரிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பிலிருப்பதால் தான் பல்வேறு விதமான தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்பது மட்டுமில்லாமல் மற்றொரு சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். விரய ராகுவால் எதிர்பாராத விரய செலவுகளை அதீதமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. சூரிய பகவான் மிகுந்த வலிமையுடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உடல் ஆரோக்கிய விரய செலவுகளில்லை. என்றாலும் கூட தேவையில்லாத விரய செலவுகளை எதிர்கொள்ள வேண்டிய வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகிறது என்பதை ராகு உறுதி செய்கிறார். சிறு சிறு ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராகு பகவான் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதி செய்கிறார். எனவேதான் இந்த கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து அதன்படி உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றினால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் தக்க உறுதுணையாக செயல்பட்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.
மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த வார காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களை பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபாடு செய்யுங்கள். மேலும் குருபகவானை வழிபடுங்கள். இவ்வாறாக வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமே இல்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை பார்த்து பலனடையுங்கள்.